Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 4 கிலோமீட்டர் தொலைவில் சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில சத்திரம் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டரில் இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1500 சதுரடி இடத்துல 1300 சதுர வீடுங்க. 1500 சதுரடி இடத்துல 1300 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. கார் பார்க்கிங் வசதியோட இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. அதாவது வீட்டுக்கு 25 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 87 லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அதுல போய் பல வழி இருக்கிற இடத்துல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுல இருந்து எக்ஸாக்டா 1.5 கிலோமீட்டர்ல எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது இரும்பால போற மெயின் ரோடு வந்து டச் ஆயிருங்க. அதுல போய் இந்த வீட்டுல இருந்து எக்ஸாக்டா 2.5 கிலோமீட்டர்ல பெங்களூர் பைபாஸ் ரோடுங்க. கற்பூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு வெறும் 2.5 கிலோமீட்டர் தாங்க. இந்த வீட்டுல இருந்து எக்ஸாக்டா 4 கிலோமீட்டர்ல ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஸோ பல வழி இருக்கிற இடத்துல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1500 சதுரடி இடத்துல 1300 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வீட்டுக்கு 25 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 87 லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருங்க. வீட்டை பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.